ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து இதை ஷேர் பண்ண ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து saree draping, அதுக்கப்புறம் வந்து மெஹந்தி கொடுத்துருந்தாங்க. அச்சச்சோ தெரியாமல் போச்சுங்களே, நீங்களும் மேக்கப் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மேக்கப் பண்ணவங்க எங்களுக்கு தெரியலை, கண்டிப்பாக வந்து இல்லைன்னா உங்களையே சொல்லியிருப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஓகேங்க பரவாயில்ல, நெக்ஸ்ட் வந்து எந்த ஃபங்க்ஷனாலும் சொல்லுங்கள் அப்படின்னு நினச்சேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப லாங்குங்களா, அதனால் வாந்தி வாந்தி வாந்தியாக வர மாதிரியே இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் அதுக்கு முதலே கொஞ்சம் சாப்பிடலை, கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேராக தான் இருந்தேன். இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறது, ரொம்ப ஒரு 3 மணி நேரம் அந்த மாதிரி பஸ்லேயே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தது. கொஞ்சம் அப்படியே எச்செல்லாம் முழுங்கிட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு அப்படியே வீட்டெலாம் போயாச்சு. அப்புறம் பாதி தூரம் வந்து அவங்க கார்லேயே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா saree எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 saree தான் சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே மடிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 8 பேர்த்துக்காட்டம் மெஹந்தி போடுற மாதிரி இருந்தது. சரி ஓகே பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அப்புறம் ஒருத்தர் பண்ணுறத பார்த்துட்டு எல்லாம் வந்து கொடுத்துட்டாங்க. 2 டேஸ்லேயே வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 17 saree மடிச்சிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 8 பேர்த்துக்கு வந்து மெஹந்தி போட்டிருந்தேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு நார்மலாகவும் போட்டிருந்தேன், ப்ரைடல் டிசைனும் போட்டிருந்தேன். அவங்க எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி. ஏன்னா நம்ம எவ்வளோ நேரம் வேணால் மெஹந்தி போடலாம், அவங்க மெஹந்தி போட்டுட்ருக்கிறவங்க உட்காரணும் இல்லைங்களா. அதனால் வந்துட்டு ஃபஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 மணி ஆயிடுச்சு எல்லா ஒர்க்கும் முடிக்கிறதுக்கு. ஏன்னா இப்போ நம்ம பெண்டிங் வச்சோம்னா நெக்ஸ்ட் டே வந்து நிறையா ஒர்க் பண்ண முடியாது இல்லைங்களா. சீக்கிரம் அடுத்த நாளே வந்து கிளம்புற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு இந்த மாதிரி தாங்க ஒர்க் பண்ணியிருந்தேன். நான் எப்படி மெஹந்தி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணிங்களான்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.